ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். மார்க் பதினைந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு சொல்கிறது, வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள், அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது அவரை சிலுவையில் அறைந்தார்கள். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் நேற்றைய தினத்தில் அவருடைய கைகளிலே ஆணிகள் கடாவப்பட்டு சிலுவையில் அறைந்தோன்னு, ரெண்டாவது அவருடைய காலில் ஆணியை வச்சு அடித்தாங்களாம். பாருங்க, அவருடைய கால்களில் ஆணி கடாவப்பட்ட போது சிந்தின ரத்தம் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. அருமையான தேவனுடைய ஜனங்களே, ஐயோ பிசாசனம் அப்படி பண்றான் இப்படி பண்றான், அது வந்துருமா இது வந்துருமா, செய்வன பில்லி சுனி அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறீங்க. பயப்படாதீங்க. இயேசு அதன் மீது அதிகாரத்தை நமக்கு பெற்று தந்திருக்கிறார். அவர் கால்களிலே ஆணிகள் கடாவப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டிருக்க அந்த ரத்தம் எல்லா சத்துருவின் வல்லமைகளிலிருந்து நம்மை மீட்கிறதா இருக்கிறது, வெற்றியை எடுத்து கொடுக்கிறது. ஹல்லேலூயா. லூக்கா பத்தாம் அதிகாரத்தில் சொல்லி, சர்ப்பத்தையும் தேளையும் மிதிக்கும் சத்ருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளும் உனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அவைகள் ஒன்று முன்னை சேதப்படுத்த மாட்டாது. அதனால எதை பற்றி கவலைப்பட்டு இருக்கிறாங்க, அது நடந்தோம் எனக்கு விரதமா அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, எதுவும் உங்களை மேற்கொள்ள. தேவனுடைய பிள்ளைகளுக்கு இயேசு வெற்றியை பெற்று தந்திருக்கார். எதிலிருந்து வெற்றியை பெற்று தந்திருக்கார்னா, பிசாசின் சகல கிரியைகளையும் மேற்கொள்ளும்படியான அதிகாரத்தையும் வெற்றியும் பெற்று தந்திருக்கிறார். அதனால தைரியமா துணிச்சலோட இருங்க, இயேசு உங்களோடு இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கால்களிலே ஆணிகள் கடாவப்பட்டது, உம்முடைய ரத்தம் பீறிட்டு வெளியிலே வந்தது. ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளும்படியாய் ஆண்டவரே நீர் எங்களுக்கு சிலுவை மரத்திலே அதிகாரத்தை பெற்று தந்திருக்கிறீர். அவைகள் ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாதுன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. எப்படிப்பட்ட ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறீர், எப்படிப்பட்ட அதிகாரத்தை எங்களுக்கு பெற்று தந்திருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட பிசாசின் பிடியில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கொண்டு ஆண்டவரே அவர்களுக்குள்ள இருக்கிற எல்லா இருளின் அதிகாரங்களும் பிசாசின் கிரியைகளும் நீங்கி போகும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் அவர்களை விடுவிப்பீராக, இயேசு அவர்களை விடுவிப்பீராக. இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையில ஒரு விடுதலையின் அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் உம்முடைய ஊழியக்காரனாய் அவர்களுக்கு ஆசீர்வதிக்கிறேன், ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் விடுவித்தபடி நான் நன்றி செலுத்துகிறோம். சத்துருவின் சகல கிரிகைகளின் மீதும் எங்களுக்கு நீர் அதிகாரத்தை பெற்றிருந்திருக்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், நீரே மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.